தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
நம் உடலும் மனதும் அதே போன்று மாறுகிறது என்பதை நம் முன்னோர்கள் கண்டறிந்து அதை பிம்பமாகவும் அந்த பிம்பத்திற்கு தகுந்ததை மந்திரம் என்ற உயர்மொழி சொல்லால் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். தெய்வம்னா என்னன்றத முழுசா படிக்காம எதையுமே பார்க்காம ஐயையோ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நரி சாப்பிட்டு பார்க்க தெரியலன்றதுக்காக ஒரு வார்த்தை சொன்னிச்சு தெரியுமா? அவர்கள்தான் உழைத்தால் தானே பணம் வரும் என்ற ஒரு வார்த்தையை பதிலாக வைப்பார்கள். சி ஒண்ணு தெரியுமா, உழைத்தால் தான் பணம் வரும், உழைத்தால் தான் பணம் வரும்னு சொல்றாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். மந்திரம் படிப்பவனுடைய மூளை உழைக்கிறது, மந்திரமே தெரியாது என்பவனுடைய உடல் உழைக்கிறது. இந்த இடத்துல சுகம் யாருக்கு அதிகம் என்றால், குறிக்கோளோடு எந்த ஒரு இறைவனையும் எந்த ஒரு மந்திரத்தையும் சொன்னால் உமக்கு வெற்றி. குறிக்கோளற்று நீ எதை செய்தாலும் அது வேஸ்ட். உன்னுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தை குறிக்கக்கூடிய மூளையை நீ திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப மூளையினுடைய ஆரோக்கியத்தை நீ இரு கண்களால் எதை பார்க்கிறாயோ, எதை பதிய வைத்திருக்கிறாயோ அதுவே உன் மூளையின் ஆரோக்கியம், நீ தேடிய ஆரோக்கியம், நீ வளர்ந்திருப்பதினுடைய ஆரோக்கியம்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். நம்மளுடைய குருஜியினுடைய பதிவுகள் தினம் தினம் நம்ம நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கமுமே. இன்னைக்கும் ஒரு பொதுவான கேள்வி, இது நிறைய பேர் மனசுல ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வி. அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் ஒரு அதாவது ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்தாலும் ஒன்று இரண்டு பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை குருஜி இன்னைக்கு அவங்களுக்காகவே இந்த பதிவு சொல்லணுமா அப்படின்னு சொன்னதுனால இந்த ஒரு கேள்வி. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
அதாவது உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு புறம், சந்தேகம் அப்படிங்கிறது இன்னொரு புறம். நீங்க பொதுவா வந்து மகாலட்சுமி ஈர்ப்பு விதி, பணவசியம் இப்படி நிறைய டிப்ஸ் சொல்றீங்க. நிறைய பேருக்கு மாற்றங்கள் நடந்திருக்கு, நடந்துட்டும் இருக்கு. ஆனா ஒன்று இரண்டு பேர் என்ன கேட்குறாங்கன்னா, உழைக்க வேண்டாமா, சம்பாதிக்க வேண்டாமா, படிக்காமலே இதெல்லாம் கிடைச்சிருமா, உழைக்காமலே இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்களுக்கான ஒரு பதிவு இது. இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். இது நான் கேட்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ஒரு இரண்டு மூன்று பேருக்கான ஒரு சந்தேகம், அதை தீர்த்து வைக்கணும்.
சரிம்மா, அதாவது நீங்க சொல்லக்கூடிய கேள்வியை நான் ஒரு வரியில சொல்லணும்னா, மந்திரம் சொன்னால் மாங்காய் காய்க்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு பதிலாக இருக்க வேண்டும் அப்படின்றத மக்கள் விரும்புறதாகவே நான் என்ன பண்ணிக்கிறேன்னா எடுத்துக்கிறேன்.
கரெக்ட்.
பொதுவாமா மந்திரம் யந்திரம் அப்படின்னு ரெண்டு உண்டு.
இத அறிவியல் பூர்வமாக சொல்லணும்னா left side brain, right side brain அப்படின்னு நமக்கு ரெண்டு பிரைன் இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட் பிரைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து மந்திர உச்சாடனங்களை வந்து நமக்கு வந்து பதிய வைக்கக்கூடியது. ரைட் சைட் பிரைன் அப்படின்றது படங்களை, அதாவது எந்திர பிம்பங்களை, அதாவது ஒரு பாடல் இருக்குன்னா சிலர் பாடல் வரிகளை மட்டும் ரசிப்பாங்க, சிலர் வந்து இசையை ரசிப்பாங்க. இந்த இசை எல்லாமே ரசிக்கிறவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பிரைன். பாடல் வரிகளை மறக்காம அந்த அக்ஷரங்கள் பிழறாம ஞாபகமா வைத்திருப்பவர்கள் யாருன்னா ரைட் சைட் பிரைன். இந்த ரெண்டு பிரைனுமே யாருக்கு சமமா இருக்கிறதோ அவங்க தான் சக்சஸ்ஃபுல் பர்சன். இந்த இடத்துல மந்த்ரா யந்த்ரா அப்படின்றதும் லெஃப்ட் சைட் ரைட் சைட் பிரைனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை தான். இதுல இப்போ மகாலட்சுமி தேவி இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய இந்து தர்மத்துல அந்த தேவிக்குன்னு சில குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன குறியீடுகள் அப்படின்னா எல்லா தெய்வத்தை காட்டிலும் அந்த தெய்வம் நிறைய நகைகள் அணிந்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், மங்கள பொருளை கையில் ஏந்திருக்கக்கூடிய சில வடிவங்கள்.
ஆமா ஆமா
இப்ப நம்ம ஊர்ல எதெல்லாம் மங்கள வடிவம் சாத்வீகமா இருக்கிறத, இப்ப யானை, காமதேனு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கும்பம், ஸ்வஸ்திக், கோலம், மாவிலை, வாழை இலை, தோரணம், இதெல்லாம் மங்களத்தின் வடிவாக நம்ம வந்து போற்றுகிறோம். இதை எல்லாத்தையுமே அந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா குறியீடுகளாக வைத்திருக்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, நாம ரைட் சைட் பிரைன்ல படத்தையும் அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு மனிதரை பற்றி இப்ப நான் இருக்கிறேன்னா குருஜி வந்து வெள்ளை கலர்ல துண்டு போட்டிருப்பார், அவர் நெற்றியில ஒரு திலகம் வைத்திருப்பார், அவர் வந்து திருநீர் அணிந்திருப்பார், கைகள்ல மோதிரம் இல்லாம இருக்க மாட்டார். இது வந்து குருஜியை பற்றின வர்ணனை. இது எல்லாம் ஒரு இடத்துல வரும்பொழுது குருஜியோடைய தோற்றம் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா.
அந்த டைம்ல அவர்கள் எப்படி ஞாபகத்துக்கு கொண்டு வந்து குருஜியை நிறுத்துறாங்களோ அது போல தெய்வத்தினுடைய பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பத்தில் இருக்கக்கூடிய குறியீடுகள் இருக்கு இல்லையா, அந்த குறியீடுகள் பத்தின வார்த்தைகளை தான் வர்ணை, அதை தான் மந்திரம்னு சொல்றோம். இப்போ அந்த பிம்பம், பிம்பத்திற்கு ஏற்ற பொருளை வர்ணையாக நாம் குறிப்பிடும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் அதை சார்ந்த பொருள், அது சார்ந்த நபரை நமக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறது. நாம் எதை தேடுகிறோமோ அதை பிம்பமாக நாம் வைத்து என்ன செய்கிறோம்னா பதிய வைக்கிறோம் என்று பொருள்.
அதை
அதாவது வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் அப்படின்னு தெரியும்.
இடது கண் சந்திரன்
இந்த கண்கள் தான் மிக முக்கியமான ஒளி தத்துவம். இந்த ஒளி கிரகம் நம் கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகமும் பூமியில அது ரெண்டு தான். நீங்க மத்த எந்த கிரகத்தையுமே பார்க்க முடியாது. இந்த கண்கள் இல்லைன்னா இந்த உலகத்துல எதையுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, செயல்படுத்தவே முடியாது.
முடியாது.
அப்ப இந்த கண்கள் எதை குவித்து பார்க்கிறதோ இந்த கண்கள் குவித்து பார்த்த வகையில் உருவாகுவதுதான் நம் மானிட தேகம்.
இதற்கு உதாரணமா சொல்லணும்னா உடலையும் மனசையும் சந்திரன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா,
இப்போ இந்த சந்திரன் என்பது நீரினுடைய வடிவம்ன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஒரு நீரை நீங்க ஒரு வட்டமான பாத்திரத்துல நீரை ஊத்துனீங்கன்னா எப்படி தெரியும்? வட்டமா தெரியும். சதுரமான பாத்திரத்துல விட்டீங்கன்னா சதுரமா தெரியும்.
சதுரமாக தெரியும்.
முக்கோணமான பாத்திரத்துல விட்டீங்கன்னா அப்போ வடிவத்திற்கு ஏற்ப அந்த தண்ணீரினுடைய தன்மை மாறுதா இல்லையா?
அதனுடைய ஷேப் மாறுது மாறுது.
அதே போல ஒரு குறியீட்டை நாம் தொடர்ந்து பார்ப்பதாலும் சில சொற்களை தொடர்ந்து உபயோகிப்பதாலும் நம் உடலும் மனதும் அதே போன்று மாறுகிறது என்பதை நம் முன்னோர்கள் கண்டறிந்து அதை பிம்பமாகவும் அந்த பிம்பத்திற்கு தகுந்ததை மந்திரம் என்ற உயர்மொழி சொல்லால் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா.
அப்போ இதுதான் இதுல இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்போ தனக்கு வீரம் அப்படின்னு வேண்டும் என்றால் ஐயனார் பாடல்கள்ல இருக்கக்கூடிய வர்ணைகள், கருப்புசாமி என்ன பாடல்கள் இருக்கிற வர்ணைகள்லாம் நம்ம கேட்டோம்னா கேட்கும் பொழுதே வீரம் வருகிறது இல்லையா?
ம். ஆமா.
இது எப்படி வருது? அந்த உடலும் மனசும் அந்த வார்த்தையை மாற்றுகிறது.
வார்த்தைகள்.
கண்ணால் பார்க்கின்ற வரை கருப்புசாமி யாருன்றத நம் கண்ணால் பார்த்தால்தான் அந்த வர்ணனை வந்து நம் உடல்ல வந்து மாத்தும்.
ஆமா. பார்க்க. ஆமா.
கண்ணால் பார்க்காம கருப்புசாமின்னா யாருன்னே தெரியாம நம்ம வார்த்தையை மட்டும் கேட்டோம்னா தெரியாது.
வராது.
அப்போ ஒருவருக்கு ஒரு விஷயம் பார்க்காதது அப்படின்னும் போது அவருக்கு அந்த தூண்டல்கள், அந்த உண்மையான பக்தியை உணர முடியாது. அப்போ யாரால பார்க்க முடியாது? அதை பற்றி அறியாத ஒருத்தருக்கு. இப்ப வெளிநாட்டுக்காரரை கொண்டு வந்து கருப்புசாமியை கேட்டனா என்னன்னே அவருக்கு தெரியாது. அதனால அவரால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அதை பத்தின உண்மையான உணர்வலைகள் இருக்காது. அப்போ இந்த மந்திரம்னா என்ன, யந்திரம்னா என்ன, தெய்வம்னா என்னன்றத முழுசா படிக்காம எதையுமே பார்க்காம ஐயையோ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நரி சாப்பிட்டு பார்க்க தெரியலன்றதுக்காக ஒரு வார்த்தை சொன்னிச்சு தெரியுமா? அவர்கள்தான் உழைத்தால் தானே பணம் வரும் என்ற ஒரு வார்த்தையை பதிலாக வைப்பார்கள். இது இயலாமையின் வெளிப்பாடு. இயலாமை என்பது சனி காரகத்துவம். விதி விதிப்படிதான் நடக்கும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் முழு சனி பலத்தில் சிக்கியிருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஆமா.
யாருடைய ஜாதகத்தில் லக்னம், அதற்கு அடுத்தபடியாக குரு, இந்த குருவையோ லக்னத்தையோ சனி பார்த்தால் கண்டிப்பா அவங்க பரிகாரத்தின் மேல நம்ப மாட்டாங்க, பரிகாரம் என்பதை சொல்ல மாட்டாங்க. சோ சனி பார்வை குறைவாக இருப்பவர்கள் தான் பரிகாரம் சொல்வதில் பலசாலிகள். அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மந்திரமும் யந்திரமும் வழிபாடுகளும் எதை தெளிவுபடுத்தக்கூடியது என்றால் மனதை தெளிவுபடுத்தக்கூடிய அடித்தளம். அப்போ மனசு உடம்பு சந்திரன் அப்படின்னா அந்த சந்திரன் தன்மையை மேலும் மேலும் மெருகேற்றக்கூடியதுதான் இந்த மந்திரங்கள்.
அப்போ ஒருவருடைய சொல் கட்டாயமாக அதற்கு தகுந்த ஸ்தூலத்தை உருவாக்கும் அப்படின்றத இந்து தர்மா மட்டும் கிடையாது, வெளிநாட்டுல உள்ள அத்தனை பேரும் தன்னம்பிக்கை புத்தகங்கள், தன்னம்பிக்கை வகுப்புகள், வார்த்தையே மாற்றம், ஒரு வார்த்தை ஒரு கோடி, இப்படி பல புத்தகங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா?
ஆமா.
சீக்ரெட் அப்படின்ற மிகப்பெரிய புத்தகம் எதை மையப்படுத்தி இருக்கிறது? எந்த ஒரு பிம்பத்தை நீங்கள் தொடர்ந்து பார்த்து நேசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும்னு நிரூபிக்கப்பட்டது தானே.
ஆமாம், ஆமாம்.
அதை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா எளிமையாக்கி கொடுத்து குறியீடுகளாக மாற்றி அதற்குரிய மந்திரத்தை அழகாக உருவாக்கி கொடுத்து நம்மளை பயன்படுத்த வைத்திருக்கிறார்கள். சி ஒண்ணு தெரியுமா, உழைத்தால் தான் பணம் வரும், உழைத்தால் தான் பணம் வரும்னு சொல்றாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். மந்திரம் படிப்பவனுடைய மூளை உழைக்கிறது, மந்திரமே தெரியாது என்பவனுடைய உடல் உழைக்கிறது.
ஆமா.
இந்த இடத்துல சுகம் யாருக்கு அதிகம் என்றால் ஸ்மார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு தான். இன்னைக்கு ஒரு ஏழையாக இருப்பவனுடைய இலக்கு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
எனக்குன்னு ஒரு வீடு வாங்கினா நல்லா இருக்கும், எனக்குன்னு ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்கும், எனக்குன்னு ஒரு நகை இருந்தா நல்லா இருக்கும்ன்ற தேடல் இருக்குமே தவிர அவன் ஏழையாகவே இருப்பதற்கு என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா விரும்ப மாட்டாங்க.
ஆமா. ஆமா. கண்டிப்பா. விரும்ப மாட்டார்கள். ம்.
இந்த இது எல்லாத்திற்குமே காரணம் என்னவாக இருக்கிறது என்றால் அவருடைய உடல் தெளிவு மனத்தெளிவு மேம்படாமல் இருப்பதுதான் காரணம். அதை தான் கர்ம வினைன்னு சொல்றோம். அப்ப உடல் தெளிவு மனத்தெளிவை மேம்படுத்தணும்னா அதற்கு உயர்ந்த மொழிகளுடைய சொற்கள், உயர்ந்த உடல் அழகை கொண்ட தெய்வங்களுடைய வடிவங்கள் தேவைப்படுகிறது.
ம்.
அதுதான் மந்திரம், யந்திரம். அப்போ இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எந்த குறைகளுக்காக நீங்கள் வேண்ட வேண்டுமோ அதற்குரிய குறைக்குரிய குறியீடுகளாக தெய்வம் இருக்கிறது.
ஆமா.
நோய் என்றா வைத்தியநாத சுவாமி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதிரியா சத்ரு சம்ஹார மூர்த்தி நரசிம்மர், செல்வமா மகாலட்சுமி தாயார், கல்வியா சரஸ்வதி தாயார்.
ம்.
இப்படி எது தேவையோ அந்த எண்ணத்தின் மனதினுடைய பிரதிபலிப்பை தான் குறியீடுகளாக நம் முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வடித்து குடித்திரு கொடுத்திருக்கிறாங்க.
வைத்திருக்கிறார்கள். ம்.
அப்போ இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கணும்னா, வழிபாடுகளும் மந்திரங்களும் இது அனைத்துமே ஒரு மனிதன் எக்ஸசைஸ் பண்ணி இன்னைக்கு ஃபீஸ் கட்டி ரைட் சைட் பிரைன் ஆக்டிவேஷன் சொல்றீங்க தெரியுமா, அது அத்துணையுமே இதுலேயே கிடைக்குதுன்றதுதான் உண்மை.
ஆமாம். ம். ம்.
எல்லா தர்மத்தை விட இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறியீடு இந்த அஞ்சலி முத்திரை. இந்த அஞ்சலி முத்திரை எதை மையப்படுத்தியது என்றால், இந்த இரண்டு கைகள் இணையும் பொழுது இரண்டு மூளைகள் ஒழுங்காக சமமாக செயல்படுவதினுடைய தத்துவம். எந்த தெய்வத்தை பார்த்து இப்படி நம்ம வணக்கம் சொல்றோம்? இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்த்து உயர்ந்த மனிதர்களை பார்க்கும் பொழுது இது வருது. உயர்ந்த மனிதர்கள்னா யாரு? அவர்கள் தான் வலது மூளையும் இடது மூளையும் சமப்படுத்தியவர்கள்.
இடதும்.
அப்போ வாழ்க்கையில் நீங்கள் படிக்கக்கூடிய மந்திரங்கள், நீங்கள் ஒரு தெய்வத்தையும் தெய்வத்தினுடைய மந்திரத்தையும் முழுமையாக உணர்ந்து படிக்கின்ற பொழுது உங்களுடைய வலது மூளையும் இடது மூளையும் சரியாக செயல்பட்டு எதை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டுமோ அதற்கான மனத்தெளிவை அந்த இறைவனும் அந்த இறைவனுக்குரிய மந்திரங்களும் நமக்கு வழங்குகிறது என்பதுதான் உண்மை.
இடது.
அப்போ இந்த இடத்துல குறிக்கோளோடு எந்த ஒரு இறைவனையும் எந்த ஒரு மந்திரத்தையும் சொன்னால் உமக்கு வெற்றி. குறிக்கோளற்று நீ எதை செய்தாலும் அது வேஸ்ட். அப்போ இந்த இடத்துல உழைத்தால்தான் பணம் வரும் என்பதை தாண்டி குறிக்கோளோடு இறைவனை வழிபட்டு தோர்த்திருக்கிறீர்களா? இவர்கள் மட்டும் நான் தோர்த்திருக்கேன்னு பதில் சொல்லட்டும். குறிக்கோள் இல்லாம இறைவனை வழிபட்டிருக்கிறீர்கள் என்றால் கட்டாயமா நீங்க தோர்த்திருப்பீங்கன்னு நானே சொல்றேன்.
உண்மை.
இவர்கள் வந்து இறைவனை வழிபட, குறிக்கோள் இல்லாத மனிதனுக்கு பூமியில என்ன வேலை?
இடமில்லை.
அப்போ நீங்க தெய்வத்தை தொழ வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்லை.
குறிக்கோளோடு நீங்கள் இறைவனை சரியாக வழிபட்டு முழுமையாக புரிந்து வழிபட்டு பாருங்கள், அதனுடைய அர்த்தம் அப்போதுதான் புரியும். இதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை ரகசியம். இந்த வலது மூளை இடது மூளை செயல்பாடுகள், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் கர்மவினை மையப்படுத்தியது. அந்த கர்மவினை இருக்கின்ற பொழுது ரெண்டும் தெளிவா இருக்காது. அதை நீக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி இந்த மந்திர யந்திர வழிபாடு. இந்த மந்திர யந்திர வழிபாடோடைய அடிநிலை என்ன? உடலையும் மனசையும் தெளிவுபடுத்தும். இது ரெண்டுமே இருந்தா அந்த பூமியில சாதிச்சிடலாமே, அதுதானே உண்மை.
நிச்சயமா சாதிக்கலாம். ஆமா.
அதனால தான் லக்ன அதிபதி காலபுருஷனுக்கு யாருன்னா மேஷம். அதனுடைய அதிபதி யாரு? செவ்வாய்.
செவ்வாய்.
அவர் கர்மா அன்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் உச்சமடைதலுடைய பலனே என்னன்னா, கர்மாவை வெல்ல வேண்டும் என்றால் லக்னமாகிய நீ உன் மூளைத்திறனால் உன் கர்மாவை என்ன பண்ண முடியும்?
வெல்ல முடியும்.
வெல்ல முடியும்.
ம்.
கர்மா என்ற சனியை விட அங்க செவ்வாய் எப்படி இருப்பாரு? ரொம்ப வலுவா இருப்பாரு.
பலமாக இருப்பார். ஆமா.
அப்ப அதோடைய அர்த்தத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உன்னுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தை குறிக்கக்கூடிய மூளையை நீ திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப மூளையினுடைய ஆரோக்கியத்தை நீ இரு கண்களால் எதை பார்க்கிறாயோ, எதை பதிய வைத்திருக்கிறாயோ அதுவே உன் மூளையின் ஆரோக்கியம், நீ தேடிய ஆரோக்கியம், நீ வளர்ந்திருப்பதினுடைய ஆரோக்கியம். அப்போ லக்னாதிபதி வலுவே நீ பார்ப்பதிலும் வழிபடுவதிலும் நீ சொல்வதிலும் தான் இருக்கிறது.
இருக்கிறது.
அது இருந்தால் கர்மக்காரகனை வென்றே தீரலாம் என்பதினுடைய இலக்கம் தான் பத்தாம் இடத்தில் செவ்வாய் உச்சம்.
உச்சம். ம்.
அதனால மந்திரமும் யந்திரமும் மனத்தெளிவை கொடுக்கும். மனத்தெளிவை கொடுத்து நீங்க போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களை உங்களோடு வந்து சேர்க்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உழைப்பு உழைப்பாக இருக்கட்டும், வழிபாடு வழிபாடாக இருக்கட்டும், இந்த வழிபாடு உங்கள் உழைப்பிற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதுதான் யதார்த்தம்.
அருமை குருஜி. ஏன்னா நம்ம ஒருத்தரை பார்க்கும் பொழுது அது சின்ன குழந்தையோ பெரியவங்களோ, உங்களோட குறிக்கோள் என்ன, நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் எல்லார்கிட்டயும் கேட்கக்கூடிய முதல் கேள்வி. அதற்கு நீங்க அழகா சொல்லியிருக்கீங்க, உழைப்பு மட்டுமே இருந்தாலும் ஜெயிக்க முடியாது, வெறும் மந்திரம் சொன்னால் மட்டுமே ஜெயிக்க முடியாது, இரண்டுமே வேண்டும். அதே மாதிரி குறிக்கோளோட செயல்படும் பொழுது ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க. மந்திரத்துக்கான அந்த உச்சாடனம் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு அதற்கான தாத்பரியம் சொல்லியிருக்கீங்க. நேயர்கள், இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு தினம் தினம் கிடைக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுனுடைய பலன் என்னன்னா, ஒரு நிகழ்ச்சியும் நீங்க வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல அடுத்து உங்களுக்கு என்ன சந்தேகம், எதை பற்றிய பதிவு வேணும் அப்படின்னு சொல்லும்போது குருஜி கிட்ட அது வந்து கொண்டு சேர்க்கப்படும். அவர் அதற்கான பதிவு கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதன் மூலமா நமக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய பேர்கிட்ட போய் சேரும். நிறைய பேர் இன்னும் குறிக்கோளோட வாழ்க்கையில முன்னேறுவாங்க அப்படின்னு நம்புறோம். அருமையான அழகான பதிவு கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.